ஹலோ நண்பர்களே, monitization பாலிசி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய வந்து மாற்றங்கள் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதனால் நிறைய பேருக்கு வந்து can cancel ஆகுது. என்னோடய வந்து ப ஐடிலையும் அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே உள்ள சேனலில் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம சீரியல் போடுறோம், அது போடுறோம், அப்படியே வந்து இப்போ ஃபோட்டோவை எடுத்து கிராப் பண்ணி வாய்ஸ் கொடுத்து வந்து போடுறோம். ஆனால் இப்போ வந்து அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாத்துக்குமே வந்து ஃபோட்டோ வேணும், வீடியோ வேணும், அப்படி தான் இருந்தால் தான் ஏற்றுப்போம் அப்படின்னு வந்து சொல்லி நேத்தி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏற்றுக்கவே இல்லை. இதோட ரெண்டு மூணு மாதம் ஆச்சு. இதே வந்தாலும் இன்னுமே போடுறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பொதுவாக ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயிலுக்கு போகிறோம். அந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் வந்து வீடியோ வந்து எடுத்திருப்பீங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கோயில் வீடியோ வந்து தான் நம்ம போடுறோம், ஒரிஜினல் வீடியோக்கள் மட்டும்தான் வந்து இது வரையும் போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரிஜினல் வீடியோக்களை என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சொல்லணும், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது கோயிலுக்கு போயிருக்கேன்னு சொல்லி நம்ம வந்து வீடியோவோட போட்டு கை காலை அசைச்சி ஃபோட்டோ கூட வந்து போடக்கூடாது அப்படிலாம் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ விளாக் போடுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து கேன்சல் ஆகாது. மற்றபடி இந்த மாதிரி சீரியல், சினிமா நியூஸு இப்படி நிறைய நியூஸ்லாம் போடுறவங்களுக்கு வேகமாக வந்து வந்து கேன்சல் ஆயிரும். எனக்கு அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதமே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதம் வந்து கொடுத்தேன், அப்போவும் வந்து ஏற்றுக்கலை. அப்புறம் நேத்தி தான் வந்தது, அப்போ கொடுத்தேன், அப்போவும் ஏற்றுக்கல. இப்போ வந்து கொஞ்சம் வீடியோ போட்டேன்னா அப்படின்னா வந்து எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. ஆனால் இப்போ வந்து கிட்டத்தட்ட நான் பத்தாயிரத்துக்கு மேலே வந்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போ எந்த இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால தான் சரி வந்து புது சேனல் வந்து ஆரம்பித்து இப்போதைக்கு போட்டுக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இல்லைன்னா அந்த பத்தாயிரம் வீடியோக்களை வந்து இப்போ நான் வந்து அழிக்க ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து கிட்டத்தட்ட மூணு லட்சம் வந்து போயிருக்கு. இப்போ இது ஃபுல்லாகவே ஒன்று டெலிட் பண்ணோம். இது இல்லைன்னா எல்லாத்தையுமே நம்ம ப்ரைவேட்டில் போட்டுடலாம். ப்ரைவேட்டில் போட்டுட்டு வந்து பண்ணலாம். இப்படி நிறைய ரெண்டு மூணு ஐடியாக்கள் வந்து இருக்குது. எந்த மாதிரி வந்து செய்யணும் அப்படின்னு தெரியல. சரி இப்போதைக்கு இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போடுறேன். தயவுசெய்து ஆதரவு கொடுங்க. நிறைய வீடியோக்கள் வந்து எந்த மாதிரி வந்து நம்ம வந்து போடலாம், சீரியல் போடலாம். இன்றைக்கி நம்ம பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து போடுவாங்களே, ஒரிஜினல் வீடியோக்கள் போட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய வந்து போடலாம். இந்த மாதிரி வந்து நிறைய கேன்சல் வந்து இப்போ எக்கச்சக்கம் ஆகிறதுனால எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா monitization பாலிசிலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எக்கச்சக்கம் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி தான் கொண்டு வந்துட்டாங்க. பணத்தை கூட வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப போட்ட வீடியோக்கள் வந்து போட்டுக்கிட்டு இருந்தோம், அது போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்படி நிறைய ரூல்ஸ் வந்து மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு ரூல்ஸ் மாற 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 நம்ம வந்து வீடியோ வந்து மாற்ற முடியுமா கேட்டால் கண்டிப்பாக வந்து முடியாது. ஒரு தடவை போட்ட ஆனால் அந்த பழைய வீடியோ எல்லாமே வந்து பணம் எடுத்தாச்சு. அதனால் இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து இப்போதைக்கு எனக்கு இது என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து தெரியல. இப்போதைக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா சரி இந்த இங்கே வீடியோ போட்டு இங்கே வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்தால் பார்க்கலாம். ஆனால் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வருது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஏன்னா ஒரு வீடியோ வந்து ஒரு ரெண்டாயிரம் எடுத்தால் ரெண்டு வீடியோ நாலாயிரம் ஈஸியாக எடுத்துடலாம். பார்த்தா தான் வந்து இருக்கும், பார்க்கலாம். இப்போதைக்கு நான் போட்டிருக்கேன். தயவுசெய்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.